திருச்சி மாநகரத்தில் அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து Vijay கூட்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூட்டுறது இல்லைப்பா, அது ஒரு ரசிகர்கள். இப்போ நான் சொல்கிறது கேளுங்க. திடீர்னு ஒரு சாதாரண ஒரு நடிகர் இப்போ வந்தால் கூட வந்து கூடுவாங்க, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பெரிய, இப்போ விஜயகாந்துக்கு வராத கூட்டமா? விக்கிரவாண்டியில் அவருக்கு வராத கூட்டமா? ஏன் அண்ணன் வைகோ அவர் பிரிந்து சென்ற போது அவருக்கு இல்லாத கூட்டமா? எல்லா இடத்துலையும் செல்வாக்கு அவர் கூட்டாத கூட்டம் இருக்குதா? தேமுதிகவில் எவ்வளோ பெரிய கூட்டம்லாம் வந்தது, என்ன நாங்கள்? இதுதான் விஜயகாந்த், விஜய்க்கும் அந்த நிலை தான்.
சார், அவருடைய கூட்டத்தில் நிறைய பேர் மயங்கி விழுறாங்க, பொதுச்சத்து சேதமடையுது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இதுலேருந்து உங்கள் நீங்கள் தான் பார்க்கணும்.
இல்லை, உங்களுடைய கருத்தை இதை என்ன சொல்ல விரும்புறாங்க?
அதாவது அதாவது வந்து சரியான தொண்டர்கள் இருக்கணும், கட்டுப்பாடான தொண்டர்கள் இருக்கணும்.
முறையான ஆர்கனைஸ் இல்லாம.
அவங்களாம் ஒரு கட்டுப்பாடு இல்லாதவங்க, சின்ன குழந்தைங்க தானே, அவன் சினிமா பார்த்துட்டு போனவங்க தானே, அவங்களுக்கு கொள்கைகள் எல்லாம் தெரியாதுல்ல. அது போகிற ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். எல்லா கட்சியும் நாங்கள் பார்த்துருக்குறோம்ல, ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குதுன்ட்டு. அதுதான் அந்த கட்சியினுடைய நிலையம்.
சார், மகளிர் உரிமை தொகை முழுமையா கொடுக்கல அப்படின்றத Vijay குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அவர் திடீர்னு நேற்று தான் வந்துக்கிறாரு. அவர் கீழே இதுலேயும் போய் பார்த்துக்கிறாரா? யாரோ எழுதி கொடுக்குறது, யாரோ சொல்கிறது பேசிக்கிறார் தவிர கீழே நாங்களாம் ஃபீல்டில் இருக்கிறோம் சார். காலையில் எழுந்தோம் சார், 8 மணிக்கு வெளியே கிளம்பணும். தலைவர் அனுப்பிச்சிட்டு எல்லாம் கிட்டத்தட்ட 6-7 நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் வரேன். இப்போ ஃபீல்டில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இருக்கிறோன்னா ஊரில் உள்ளே போனால் தப்பாக பண்ணிவிட்டு எதுவும் செய்யலாம், ஊர் உள்ளே போய் வர முடியுமா? ஜனங்க முந்தி மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறாங்க. எதனா செய்யலைன்னா எடுத்து கேள்வி கேட்கக்கூடிய அளவு தான் இருக்கிறாங்க ஜனங்க இருக்கிறாங்க. சும்மா நேற்று வந்து பார்த்துருப்பீங்க, திருச்சியில எல்லாம் கூட தேவையில்லாமல் குற்றச்சாட்டு தான் சொல்ல முடியும். முக்கியமான பெரிய ஒரு ரயில் பெட்டி மாதிரி எடுத்துன்னு போயிட்டு நேரத்தோட போக நேற்று 2-3 நிகழ்ச்சியெல்லாம் கூட கேன்சல் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. ஆக மக்களுக்கு உழைக்கக்கூடிய இயக்கங்கள் எது எதுன்னு ஜனங்களுக்கு தெரியும். 75 வருஷம் எங்கள் கட்சியினுடைய ஆயுசு. நாங்கள் செய்யாத சாதனை யாருமே செய்ததே கிடையாது. அதனால் வந்து எதிர்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சி மேலே பல புகார்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுபடாது. மக்கள் சரியாக இருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.